தமிழகத்துல முக்கிய நகரங்கள்ல தீவிரவாத தாக்குதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பெங்களூர் போலீசார் தமிழக போலீஸுக்கு எச்சரிக்கை கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. ஈஸ்டர் பண்டிகையின் போது இலங்கையில குண்டுவெடிப்பு தாக்குதல் நடந்தது. I S அமைப்பு இந்த தற்கொலை படை தாக்குதல் நிகழ்த்தியது. இந்த குண்டுவெடிப்புல முன்னூத்தி ஐம்பதுக்கும் அதிகமானோர் பலியானாங்க. மூணு தேவாலயங்கள், நாலு ஹோட்டல்கள் உட்பட எட்டு இடங்கள்ல குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கு. இந்த நிலையில இப்போ தமிழகத்துல முக்கிய நகரங்கள்ல தீவிரவாத தாக்குதல் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பெங்களூர் போலீசார் தமிழக போலீசுக்கு எச்சரிக்கை கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த கடிதத்துல தமிழகத்தில் முக்கிய நகரங்களில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்த இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. ராமநாதபுரத்துல பத்தொன்பது பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கிறதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. ரயில்கள்ல குண்டு வைக்க போவதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. எங்களுக்கு வந்த தொலைபேசி தகவல்ல தாக்குதல் குறித்து எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு. இது தொடர்பா லாரி ஓட்டுநர் சுவாமி சுந்தர் அப்படிங்கிறவர் தகவல் அளிச்சாரு. ஓடும் ரயில்கள்ல குண்டு வெடிக்க வாய்ப்பு இருக்கு, முக்கிய நகரங்கள்ல தாக்குதல் நடக்க வாய்ப்பு இருக்கு. இதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும் அப்படின்னு தமிழக காவல்துறை டிஎஸ்பிக்கு பெங்களூரு காவல்துறை கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இதையடுத்து தமிழக காவல்துறையை கவனமா இருக்கும்படி தமிழக அரசின் முதன்மை செயலர் எச்சரிக்கையும் விடுத்திருக்காரு. தமிழகம் முழுக்க பாதுகாப்பை பலப்படுத்தும்படி போலீசுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வெடிகுண்டு நிபுணர்களும் தேடுதல் வேட்டையை துவங்கி இருக்கிறாங்க. இந்த கடிதம் காரணமா இப்போ பரபரப்பான சூழல் தமிழகத்துல நிகழ்ந்துட்டு வருது. அதனால தமிழக காவல்துறையினர் உட்பட அனைவருமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு சந்தேகத்துக்கு உட்படி ஏதாவது நிகழ்வுகள் நடந்தாலோ அல்லது நபர்கள் இருந்தாலோ காவல்துறையிடம் புகார் அளிக்கும்படியும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த வீடியோவை கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.